ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் வந்து mala shan DIVINE BLISS. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். உங்களுடைய எல்லா விதமான பிரச்சனைக்கும் ஒரு தீர்வு இருக்கும். அதை தவிர ஆன்மீக tips, herbal tips, beauty tips எல்லாத்தையும் நீங்கள் பார்க்கலாம். உங்களுக்கு எது உபயோகமாக இருக்கோ அதை டே டு டே லைஃப்க்கு கம்பல்சரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இல்லைன்னா கூட உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கோ ரிலேட்டிவ்ஸ்க்கோ யாருக்காவது ஒரு பிரச்சனைன்னு வந்ததுன்னா என்னுடைய சேனல் வந்து ஒரு ஹேண்ட்புக் மாதிரி வச்சு நீங்கள் ரெஃபர் பண்ணி அதுலேருந்து அவங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு டிப்போ இல்லை ஏதாவது ஒரு பொருளோ நீங்கள் ரெஃபர் பண்ணலாம். ரொம்ப நல்லா வந்து அவங்களுக்கு உபயோகமாக இருக்கும். இப்போ வந்து நான் வீட்டில் வந்து சில பேருக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப வறுமை கோர தாண்டவம் ஆடும். சில பேருக்கு பார்த்திங்கனாக்கா பணம் இருக்கா மாதிரி இருக்கும், ஆனால் எதுவும் இருக்காது. சும்மா அவங்க வந்து பணம் இருக்கா மாதிரி ஒரு இதில் இருப்பாங்க, அவ்வளோதான். ஒரு அவங்களா வந்து ஒரு ஐடியாவில் இருப்பாங்க. இந்த மாதிரி வந்து வறுமையில் கோர தாண்டவம் ஆடுறது பார்த்திங்களா, அவங்க வந்து கொஞ்சம் அதுலேருந்து தப்பிக்கிறதுக்கு வந்து தப்பிச்சாதான் அடுத்ததுக்கு போக முடியும் இல்லையா? ஒன்றே ஒன்று மட்டும் பண்ண சொல்லுங்கள். இங்கே பாருங்கள், சமையல் அறையில் வந்து நம்ம அஞ்சரை பெட்டின்னு ஒன்று வச்சுருப்போம் பார்த்தீங்களா? இது மாதிரி நீங்கள் வந்து ஒரு பெட்டி தயார் பண்ணிக்கோங்க. இது பேர் மசாலா பெட்டி, ஓகேங்களா? இங்கே பாருங்கள், நீங்கள் வந்து வறுமையில் ரொம்ப வறுமையில் இருக்கிறவங்க வந்து இந்த மாதிரி இதை வந்து ஒரு பேக்கெட்டாக, ஒரு சின்ன பேக்கெட்டாக தயார் பண்ணிக்கலாம். இல்லை சாதாரணமாக எல்லார் வீட்டிலையும் இது இருக்கணும். இங்கே என்னென்னு சொல்கிறேன் பாருங்கள். இது வந்து பட்டை, இந்த பாருங்க, இது பட்டை. அடுத்தது இது வந்து பச்சை கற்பூரம், இது வந்து மஞ்சள், இது வந்து ஏலக்காய், இது சோம்பு, இது பாருங்க, இது வந்து லவங்கம், இது வந்து சர்க்கரை. இது எல்லாமே வந்து லக்ஷ்மி தேவிக்கு பிடிச்சமான ஐட்டம்ஸு. இப்போ இதை எல்லாருமே இப்படி வச்சுக்க முடியாது. சில பேருக்கு வந்து ரொம்ப வறுமையாக இருப்பாங்க. அவங்க வந்து இந்த மாதிரி எல்லாமே ஒன்று ஒன்று போட்டு இந்த மாதிரி கேஷ் பாக்ஸில், அவங்க வீட்டில் பணம் வைக்கிற இடத்துல, இல்லை எதுவுமே இல்லைன்னா கூட சாமி ரூமில் இது மாதிரி ஒரு செட் எடுத்து வச்சுடுங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து வித்தின் அ வீக்லேயே, ஒரு சொல்ல முடியாது, ஒரு நாளில் கூட உங்களுக்கு நல்லா வந்து சேஞ்சஸ் தெரிய ஆரம்பிக்கும். இது பண்ணி பாருங்கள். நீங்கள் வந்து உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது இருந்தால், இப்போ கொரோனா டைமு பிஸ்னஸ் நடக்காமல் இருக்கும், சில பேருக்கு வேலை இல்லாமல் இருக்கும், அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் வீட்டில் இந்த மாதிரி பண்ண சொல்லுங்கள். ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் கண் கூட இதில் வந்து நீங்கள் இம்ப்ரூவ்மெண்ட்டை பார்க்கலாம். ரொம்ப நல்லா இருக்கும். அவங்க வ வறுமையிலேருந்து வெளியில் வந்துடுவாங்க. ஃபஸ்ட்டு வெளியில் வந்த பிறகு இந்த மாதிரி ரொப்பி வச்சுக்கலாம். அப்புறம் ஒரு ஒரு பொருளாக கூட வாங்கிக்கலாம். அந்த வறுமை வராமல் இருக்கிறதுக்கான பொருட்கள் எல்லாம் கூட வாங்கிக்கலாம். நீங்கள் வந்து கம்பல்சரியாக அவங்களுக்கு சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.
என்னுடைய ஃபோன் நம்பர் வந்து nine two four eight zero six double eight double nine. இன்னொரு number nine five four double two eight seven eight double nine. நீங்கள் வந்து எனக்கு கால் பண்ணி கூட கன்சல்ட் பண்ணலாம். ஏதாவது பொருள் வாங்க வேண்டிக்கிறதா இருந்தால் கூட நான் சொல்கிறேன் உங்களுக்கு. இது வியாபாரம் செய்கிற இடத்துல கேஷ் பாக்ஸில் கூட இந்த மாதிரி பேக்கெட்டாக பண்ணி வச்சுக்கலாம். பட் வீட்டில் மட்டும் கம்பல்சரி இந்த மாதிரி வந்து வச்சுடுங்க. நான் இது வந்து உங்களுக்கு அந்த இதுலேயே போடுறேன், என்னென்ன பொருள்னு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போடுறேன். வீட்டில் கம்பல்சரி இதை வச்சுடுங்க. இதை தவிர நீங்கள் வந்து கம்பல்சரி இதில் கேஷ் பாக்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே இந்த மாதிரி தயார் பண்ணி வச்சுக்கோங்க. எல்லா பொருளும் இருக்குது இதில். இந்த மாதிரி ஒரு பேக்கெட்டில் தயார் பண்ணி கேஷ் பாக்ஸில் போட்டுருங்க. உங்களுடைய இதில் ஹேண்ட்பேக்கில் வச்சுக்கோங்க, மணி பர்ஸ்லையோ ஹேண்ட்பேக்லேயோ வச்சுக்கோங்க. வீட்டில் கூட கேஷ் ஹேண்டில் பண்ணுற இடத்துல கூட வைங்க. ஜென்ரலாக இது மாதிரியே வச்சுடுங்க. உங்களுக்கு வந்து ரொம்ப நல்லா இருக்கும். இதெல்லாம் வந்து சின்ன சின்ன பொருட்கள் தான், சாதாரண செலவுலேயே முடிஞ்சிடும். வச்சு பாருங்கள், நல்லா இருக்கும். ஏதாவதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்கள். என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸாக இருக்கும். இதை தவிர நான் வந்து இன்ஸ்டாகிராம்லேயே நிறையா ப்ரமோட் பண்ணிகிட்ருக்கேன், அதையும் பாருங்கள். நன்றி, வணக்கம். என்னோடய இன்ஸ்டாகிராமும் அதே தான், மாலாஷா DIVINE BLISS தான். நீங்கள் அதை கூட பார்க்கலாம்.